ஹாய், நம் கஷ்டத்தையே புரட்டி போடும் புரட்டாசி ஸ்பெஷல் பிரியாணி இனி சொர்க்கமே நம் கையில். என்னடா கவிதை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை தோறும் எங்கள் அண்ணனுடைய ஸ்பெஷல் தான். எங்கள் அண்ணன் வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. அதில் எங்கள் அண்ணனுடைய ஸ்பெஷல் என்னதுன்னா பிரியாணி தான். இந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு எங்கள் எல்லாருக்குமே அவ்வளோ பிடிக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய், கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நெய்யும் அது கூட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயத்தை இதே மாதிரி நீளமாக கட் பண்ணி போட்டுக்கணும். போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை அரைச்சி போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதை நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டே இருப்பாங்க. அது எவ்வளோ தூரம் நல்லா மெல்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு சுவை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆகி மெல்ல இந்த அளவுக்கு மெல்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஆன பிறகு இதில் பச்சை மிளகாய், கொத்தமல்லியில் புதினா இந்த மூணையும் மிக்சியில் நல்லா அரைச்சி இது கூட சேர்த்து இதை நல்லா கிண்டுறதுல தான் இருக்குது. நல்லா கிண்டணும் பொறுமையாக, நல்லா கைவிடாமல் அடியும் பிடிக்காமல் ஸ்பெஷலாக நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது எவ்வளோ தூரம் அந்த எண்ணெயில் கிண்டிகிட்டே இருக்கமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது இன்னும் கொஞ்சம் இந்த பிரியாணி ஸ்மெல் வந்து இப்போமே அந்த பிரியாணி ஸ்மெல் வந்து எங்களுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு அந்த அளவுக்கு யாருக்கும் இந்த அளவுக்கு பொறுமை இருக்காது. ஆனால் எங்கள் அண்ணா வந்து ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ வேலைகளையும் பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமையானால் எங்கள் அண்ணன் பண்ணுவாங்க. எங்கள் அண்ணன் வந்து சிவில் இன்ஜினியரிங், எல்லா பில்டிங்கும் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அதில் அந்த பிஸியான நேரத்துலேயும் ஞாயிற்றுக்கிழமையானால் எங்கள் அண்ணனுடைய பிரியாணி தான் இருக்கும். அது அவ்வளோ ஸ்பெஷல். இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இந்த மாதிரி அடி பிடிச்சிடக்கூடாது, நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ தூரம் அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு இந்த பிரியாணியோடைய டேஸ்ட்டும் அவ்வளவு அருமையாக இருக்கும்.
இந்த அளவுக்கு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ தூரம் கிண்டிகிட்டே இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது அது நல்லா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ வந்து திருப்பி இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அதில் போடுறாங்க. போட்டு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் அதுக்கு மேலே ஊற்றணும்னு தேவையில்லை. இந்த எண்ணெயிலேயே நம்மளுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த சமயத்தில் 2 பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை ஒரு 2-3 பட்டை போடுறாங்க. பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய், இதையும் நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு அந்த எண்ணெயிலேயே நல்லா கிண்டிக்கணும். இந்த பிரியாணியை இந்த பொறுமையாக இந்த மாதிரி கிண்டுறதுல தான் இருக்குது. ஏலக்காய் மணத்துக்கு ஏலக்காவும் போட்டுக்கணும். இது ஒரு 1/2 கிலோ கோழியை கழுவிட்டு தயிர், உப்பு, இஞ்சி பூண்டு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கு. அதை இதை நல்லா போட்டு கிண்டணும். கிண்டிட்டு மல்லித்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் தேவைக்கேற்ப, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். இதை நல்லா கிளறணும். நல்லா கிளறிட்டு இது வந்து என்னென்னா ஜாதிக்காவை கொஞ்சம் எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி ஊற்றிருக்காங்க. ஸ்மெல் நல்லா வரும். இப்போ மல்லி இலையும் புதினாவும் பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கணும். இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டிட்டு இதில் ஒரு 2-3 ஸ்பூன் தயிர் இதில் விட்டு நல்லா கிளறணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ணக்கூடாது. நல்லா அதில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த கிண்டுறதுலேயே அந்த கோழிக்கறி வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடும். இதை அப்படியே மூடி வச்சிடணும். மூடி போட்டு மூடி வச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். நம்ம இந்த பக்குவத்தில் இந்த பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே மேலே நல்லா வர ஆரம்பிச்சிருக்க பாருங்கள். தண்ணியே நான் ஊற்றலை, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த இது நல்லா இதுவும் நல்லா சிக்கனும் நல்லா வெந்துடும். இந்த சமயத்தில் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இதை வந்து நம்ம ஜீரக சம்பா அரிசி, ஜீரக சம்பாவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்காங்க. அதுக்கு தேவையான தண்ணியும் உப்பையும் போட்ட பிறகு நல்ல ஒரு கொதி நல்லா வரணும். ஒரு கொதி வந்த பிறகு நல்லா உப்பு எல்லாமே மெல்ட் ஆகி நல்லா உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். உப்பு நல்லா கரைஞ்சி அந்த ஒரு இந்த நம்ம தண்ணி தேவையான அளவு அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கோம் பார்த்திங்களா, அந்த தண்ணி வந்து நல்ல ஒரு கொதி கொதிக்கணும். நல்லா கொதித்து வரும்போது நம்ம தேவை அந்த அரிசி நம்ம அரைப்படி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வரும்போது அந்த கொதித்து வரும்போது அவ்வளோ அரிசி கூட போடலை. ஆனால் அந்த இது எல்லாமே கலந்து நல்லா கொதித்து வரும்போது அந்த ஸ்மெல்லே அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த எண்ணெயில் வறுத்தது எல்லாமே அவ்வளோ அருமையாக அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ அந்த ஜீரக சம்பா அரிசியை ஊற வச்ச ஜீரக சம்பா அரிசியை இது எல்லாத்தையும் இதில் போட்டு நல்ல ஒரு கொதி வரணும். தம் போட போகிறாங்க. போட்டு நல்லா மூடி வச்சு அப்பப்போ எடுத்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
சீக்கிரம் வந்து அரிசி வெந்துடும். அதனால் நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். லாஸ்ட்டு லெமன், ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் லெமனை பாதியை புழிஞ்சு அதை வந்து அதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். சாதம் வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி நல்லா கிண்டிட்டு தேவையான அளவு உப்பு இருக்கா இப்போவுமே நல்லா பார்த்துட்டோன்னா நம்மளுக்கு உப்பு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டினா போதும். இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கணும், நல்லா கிளறணும், அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா சிம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறணும். இப்போ அதை வந்து ஒரு இலை போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு அதுக்கு மேலே இந்த இதை வச்சு இதுக்கு மேலே கொத்தமல்லி இலையும் தூவிக்கணும். கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் தூவி இதே மாதிரி மூடி வச்சுட்டு இதை ஒரு தட்டு போட்டு மூடி அதுக்கு மேலே ஒரு வெயிட்டு தண்ணி நிறைய வச்சு ஒரு பாத்திரத்தை மேலே தூக்கி வச்சிடணும். இது ஒரு 5 to 10 நிமிஷம்தான். 10 நிமிஷம் ஆன பிறகு எடுத்து பார்த்தா சுவையான பிரியாணி, அப்பா அப்படி இருக்கும். அது அது இதை அதை ஒரு வாய் எடுத்து சாப்பிடும்போதே இந்த கிண்டும் போதே மணம் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு மணம் வரும், சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் எப்போதுமே ஞாயிற்றுக்கிழமையானால் எங்கள் அண்ணாவுடைய ஸ்பெஷல் தான். இன்றைக்கி இந்த மாதிரி பிரியாணி, நாளைக்கு வேறு ஸ்டைலில் அடுத்த வாரம் வேறு ஸ்டைலில் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எங்களுக்கு இந்த மாதிரி பிரியாணி பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி லாஸ்ட்டு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி கிளறி மூடி வச்சு சாப்பிடும்போது அப்பா அவ்வளவு அருமையான சுவையான பிரியாணி ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி. இல்லை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.